சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகத்தை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு தீமையான கிரகம் தான் அது வந்து நம்ம சொல்ல முடியும். ஆனால் சனி அப்படிங்கக்கூடிய கிரகம் வந்து ஒரு இருள் மூழ்கி இருக்கக்கூடிய கிரகம். ஸோ மீனத்துக்கு பெயர்ச்சி அடையும் பொழுது நம்ம நேயர்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ இதை உங்களுடைய ஜாதகத்தோட நோட் புக் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படி போகுது என்ன பண்ணுறது, இப்போ மீனத்துக்கெல்லாம் ஜென்ம சனின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அஷ்டம சனி, கண்டக சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, குடும்பஸ்தானத்தில் சனி, ஏழரை சனி, எந்த சனி எங்கே எடுத்துட்டாலும் இன்ஃபேக்ட் நாலாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் கனெக்ட் ஆகும் பொழுது, இன்ஃபேக்ட் ஆறாம் இடம் கனெக்ட் ஆகும் பொழுது கூட மருத்துவத்தை க நாடக்கூடிய ஒரு தருணம் வரும். இது முடிஞ்சிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னாடா இப்படி சொல்கிறாங்கன்னு, ஏன்னா ராகு வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்க போறார். ஸோ இங்கே வந்து எப்படின்னா மழை விட்டாலும் தூறல் விடல அப்படிங்கிற மாதிரி நிலைமைகள் ஏற்படும்.
Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு உங்கள் கிருத்திகாவின் அன்பு வணக்கங்கள். பொதுவாகவே சனி அப்படின்றது கேட்டாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட சனி பயிற்சியில் இப்போ என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எது செய்யலாம், எதை தவிர்க்கணும் அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம பிரபல ஜோதிடர் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
நேயர்கள் சார்பாக சில கேள்வியெல்லாம் இருக்குங்க சார், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சனி பயிற்சி பலன்கள் போகலாங்க சார். சனி கிரகம் நல்லது செய்யுமா இல்லை தீமை செய்யுமாங்க சார்?
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அதாவதுமா சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகத்தை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு தீமையான கிரகம் தான் அது வந்து நம்ம சொல்ல முடியும். ஜோதிஷ சாஸ்திரத்தில் குரு பகவான் வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல கிரகம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபத்துவம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சனி அப்படிங்கக்கூடிய கிரகம் வந்து ஒரு இருள் மூழ்கி இருக்கக்கூடிய கிரகம். கிட்டத்தட்ட நம்மளோட டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணிங்கன்னா நம்ம லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸே பார்த்தீங்கன்னா சனி தான். கிழக்கு திசையை முழுக்க முழுக்க குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்னு சொன்னால் அது சூரியன். ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் எது? கிழக்குக்கு மேற்கு. அப்போ மேற்கு திசையை முழுக்க முழுக்க குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது சனி. ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் போகுது, கிட்டத்தட்ட எவ்வளோ டிஸ்டன்ஸ். அதனால சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் முழுக்க முழுக்க ஒரு எப்படி சொல்லலாம், நியாயவான், நீதிவான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதே மாதிரி தாமதத்துக்கும் காரணமும் சனி தான். எந்த விஷயத்தை பண்ணாலும் நிறுத்தி நிதானமா, ஆனா அச்சு வேறாக ஆணி வேறாக ஒரு மனுஷன் மேலே வர்றான், ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்த வந்து ஜெயிக்கணும், ஒரு விஷயத்துல வந்து ஒரு பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு அமைச்சு கட்டமைப்பு அவங்களோட லைஃப்ல வந்து அடுத்த ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எல்லாமே ஸ்ட்ராங்காக நிற்கிதுன்னா அது சனியுடைய ஆளுமை இல்லாமல் அது நடக்காது. அப்படி பார்க்கும் பொழுது சனி பல ஜாதகர்களுக்கு எண்பது பர்சன்ட் ஆஃப் the ஜாதகர்களுக்கு சனி யாருக்கு நன்றாக இருக்கிறதோ அவங்க லைஃப்ல தொழில் வேலை அந்தஸ்துகள் முன்னேற்றம் சூப்பராக இருக்குமா.
அருமை சார்.
சார், இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதெல்லாம் தீங்கு செய்யும்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும்? யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பாதிப்பு இருக்கு அதுல?
அதாவது முதல் விஷயம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இதெல்லாமே கோச்சாரத்திற்கான ஒரு பலன்கள் மட்டுமே. நம்மளுடைய யூடியூப் சேனல் நேயர்களுக்கு பல பேருக்கு தெரியும். அதாவது யாரெல்லாம் நம்ம சேனல் ரெகுலராக பார்த்துட்டு இருக்காங்களோ, தினப்பலன், வாரப்பலன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள், கோல்சாரம் அப்படிங்கிறது every two and half years. நான் சொல்கிறது சனிக்கு.
ஓகே
சந்திரனை நீங்கள் தொட்டிங்கன்னா ரெண்டரை நாளுக்கு ஒரு தடவை ஒரு இடத்த மாறும். அப்படி அஷ்டம சனி, கண்டக சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, குடும்பஸ்தானத்தில் சனி, ஏழரை சனி, எந்த சனி எங்க எடுத்துட்டாலும் அவங்களுடைய தசா புத்தி நன்னா இருந்ததுன்னா இதெல்லாம் ஆக்சுவலாக எதுவுமே பண்ணாது. ரியாலிட்டி அதுதான்.
ஓகே
அதுலேயும் பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, சனி போகக்கூடிய இடங்கள், அங்கே இருக்கக்கூடிய திரிகோணங்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள், இது நன்னா அமைஞ்சதுன்னா போதும், லைஃப் செட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா சனி போகக்கூடிய இடம், இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. ஓகே, சனி வந்து மாறக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி அடைகிறது. ஸோ மீனத்துக்கு பெயர்ச்சி அடையும் பொழுது நம்ம நேயர்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ இதை உங்களுடைய ஜாதகத்தோட நோட் புக் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படி போகுது என்ன பண்ணுறது, இப்போ மீனத்துக்கெல்லாம் ஜென்ம சனின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் நடக்காது.
ஓகே.
அது பெரிய விஷயம். அது ஏன்னு கேட்டால் சனிக்கு திரிகோணம்னு சொல்லக்கூடியது விருச்சிகம், அதுக்கப்புறம் கடகம். இந்த இடத்துல குரு இருந்தா அவங்க வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும், அவங்களுக்கே கல்யாணம் நடக்கும். அதே இடத்தில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி நல்ல செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதே இடத்தில் செவ்வாய் இருந்தால் ஒரு நிலப்புலன்கள் வாங்கக்கூடிய, ஒரு புது கட்டிடம் கட்டக்கூடிய, ஒரு பொழில் தொழில் நிறுவனம் அமைக்கக்கூடிய ஒரு அருமையான பிராப்தம்ங்கிறது ஏற்படுமா. இதே புதன் இருந்ததுன்னா எல்லா கடன் எதெல்லாம் வாங்கினாங்களோ அந்த கடன் எல்லாமே க்ளோஸ் பண்ணக்கூடிய பிராப்தம் ஏற்படும்.
ஓ, இந்த சனி பயிற்சியில கடன் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ளோஸ் பண்ணுவாங்க. பெரிய ஒரு அதிர்ஷ்டமே அதுதான்.
அப்ப இந்த சனி பயிற்சியில கடன் நிறைய பேருக்கு க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமான செய்திங்க சார். சார், இப்ப யாருக்கெல்லாம் பாசிட்டிவா இருக்க போகுதுங்க சார் இந்த சனி பயிற்சி, எந்தெந்த ராசிக்கு?
அதாவது கிட்டத்தட்ட சொல்லலாம், இந்த சனி மாறுறதுனால யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஆறு ராசிகளுக்கு அற்புதமான பலன்கள் காத்துட்டு இருக்குமா. அதுல முதல் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது ஜாக்பாட் வந்து மீன ராசிக்கு. ஜென்ம சனியாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஜென்ம சனியா இருந்தாலும் கர்மாவிற்கான காரகன்னு சொல்லக்கூடிய சனி போய் அதே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறனால கண்டிப்பா மீனராசி நண்பர்களுக்கு நல்ல லிஃப்ட் கொடுக்கும். மீனம் ஃபர்ஸ்ட் வந்து மீனம், ரெண்டாவது கடகம், மூன்றாவது விருச்சிகம், நான்காவது ரிஷபம், ஐந்தாவது மகரம், ஆறாவது கன்னி. இத்தனை ராசிகளுக்கு ஃபண்டாஸ்டிக்கான ராசி பலன். ஆக்சுவலாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி மாறுறதுக்கு அப்புறம் உங்கள் லைஃபே பெரிய ஒரு குரோத் கொடுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுமா.
இந்த ஆறு ராசியுமே ஜாக்பாட் அடிக்கும் கண்டிப்பா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாக்பாட், அதில் டவுட்டே கிடையாது.
இந்த வருஷம் இந்த ஆறு ராசியுமே ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க சார். இந்த வருஷம் சூரிய கிரகணமும் சனி பயிற்சியும் சேர்ந்து வருது, இதனால ஏதாவது பாதிப்பு இருக்கு?
Wonderful question. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பொதுவாகவே எப்பெல்லாம் இந்த சூரியனும் ராகுவும் சேர்கிறதோ அல்லது சூரியனும் கேதுவும் சேர்கிறதோ நிழல் கிரகங்களுக்குள்ள போய் மாட்டின்றதுன்னா நம்மளுடைய ஆட்டோமேட்டிக்காக அது கிரகண தோஷம்னு சொல்லுவோம். சூரிய கிரகணம் மட்டும் கிடையாது, இயல்பாகவே யாருடைய ஜாதகத்தில் எந்தெந்த சுப கிரகங்கள் போய் ராகு கேது கூட சேர்ந்து இருக்கிறதோ அது பேர் கிரகண தோஷம். ஃபார் எக்ஸாம்பிள் குரு ராகுவோட சேர்ந்தாலும், குரு கேதுவோட சேர்ந்தாலும், சுக்கிரன் ராகுவோட சேர்ந்தாலும், சுக்கிரன் கேதுவோட சேர்ந்தாலும், புதன் ராகுவோட சேர்ந்தாலும், புதன் கேதுவோட சேர்ந்தாலும், செவ்வாய் கேது செவ்வாய் ராகு, சனி கேது சனி ராகு, இந்த மாதிரி எந்த ஒரு காம்பினேஷன்ல ஒரு கிரகம் போய் நிழல் கிரகங்கள் கூட மாட்டின்னு இருக்கோ அது பொதுவாகவே ஒரு கடுமையான கிரகண தோஷம் கொடுக்கிறது. என்ன நடக்கும்னா கண்டங்கள் தான் ஏற்படுத்தும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான பிராப்தம் இந்த ஒரு சனி பெயர்ச்சி நாள்லையும் நீங்க கேட்ட சூரிய கிரகணத்தின் நாள்லையும் பண்ணலாம். அதனால யாரெல்லாம் வந்து அந்த கிரகண தோஷத்திலிருந்து வெளியே வரணுமோ, இன்ஃபேக்ட் நம்ம கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி சார்பாக ஒரு மிகப்பெரிய ஹோமம் நடத்த போறோம். அதாவது கிரகண தோஷத்திற்கான நிவர்த்தி சேம் டுவெண்ட்டி நைன்த் ஆஃப் மார்ச்சில் நம்ம பண்ண போகிறோம்.
எந்த டேட்டுன்னு சொன்னாங்க?
அது டைமிங் மட்டும் நம்ம முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடலாம். உங்களுக்கு யாரெல்லாம் என்ரோல் பண்ணுமோ தாராளமாக என்ரோல் பண்ணிக்கலாம். அது சனி பெயர்ச்சிக்கான பிரீத்தியும் ஏற்படுகிறது, ப்ளஸ் சூரிய கிரகணத்துக்கான ஒரு நிவர்த்தியும் ஏற்படுகிறது. அந்த சூரிய கிரகணத்துக்கான நிவர்த்தி செய்யும் பொழுதே ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா உங்களுக்கு அந்த கிரகண தோஷத்திற்கான அம்சங்களும் நிவர்த்தி செய்யப்படும். இது ஒரு பெரிய ஒரு விஷயம். நிறைய இடங்கள்ல சொல்லக்கூடியதுன்னா இந்தியாவில் அது தெரியாது, அதனால பெருசா வேலை செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. பூகோளத்துல எந்த இடத்துல உங்களுக்கு சூரிய கிரகணம் ஏற்பட்டாலும் சரி, சந்திர கிரகணம் ஏற்பட்டாலும் சரி, கண்டிப்பாக அதற்குரிய பாதிப்புகள் இருக்கும். இது வந்து யூஎஸ்ல நல்லா தெரியும், பேசிக்கலாக சொன்னா. இந்த சைடு பார்க்கும்பொழுது பெருசா தெரியாது. ஆனா அந்த கிரகத்துடைய வீரியம் இருக்கிறதுனால தாராளமாக வேலை செய்யும்.
ரொம்ப தெளிவான ஒரு விளக்கங்க சார். எந்த ராசிக்கு இப்போ ப்ரமோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு?
வண்டர்ஃபுல், சூப்பர் கேள்வியும்னா. அதாவது முதல் விஷயம் ப்ரமோஷன் இன் எனி ஃபார்ம். நான் சொல்றது வந்து ரெண்டு விதமான ப்ரமோஷன் சொல்லலாம். ஃபேமிலியில் ப்ரமோஷன் கிடைக்கிறதுங்கிறது ஒரு ப்ராஜெக்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜாபு, இன்டர்வியூஸு, அவங்க செய்யக்கூடிய வேலை, அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ், இதில் ஒரு பெரிய ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் இப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏ கிளாஸ்ன்னு சொன்னால் நம்பர் ஒன் வந்து மிதுனம் தான்மா. மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி ப்ரமோஷன் ஸ்தானங்களில், உத்தியோக ஸ்தானங்களில், வியாபார ஸ்தானங்களில் இந்த மூன்று ராசிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீனம், கடகம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிகளுக்கும் ஒரு லிஃப்ட் உண்டு வேலை தொழில் அந்தஸ்துகள். அதனால கிட்டத்தட்ட ஆறு ராசிகளுக்கு அற்புதமா இருக்கும்.
சிறப்புங்க சார். இந்த சனி பயிற்சியில எந்த ராசிக்கெல்லாம் கல்யாணம் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க சார்? நம்ம நேயர்கள் நிறைய பேர் இந்த ஒரு பதிலுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
சனி பெயர்ச்சி கல்யாணம் கொடுக்குமானா தாராளமாக கொடுக்கும், அதில் டவுட்டே கிடையாது. குரு பெயர்ச்சியில் கொடுக்கறது கொடுக்காதது ஒன்று. ஆனால் ஒரு விஷயத்தில் ஒரு மனுஷனுக்கு ஒரு கர்மா நடக்கணும். Karma is basically a good thing that you start. உங்கள் லைஃப்பில் முதல் படி. இப்போ கல்யாணம் பண்ணால் ஒரு மனைவி உள்ளே வர போகிறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் உள்ளே வர போகிறார், சரிங்களா? அப்படி பார்க்கும்பொழுது அதில் முதல் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது ஒரு படிக்கட்டாக அமையும். அப்படி நம்ம சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பர் ஒன் கடகராசி, நம்பர் டூ விருச்சிக ராசி, நம்பர் த்ரீ மீன ராசி. இந்த மூன்று ராசிகளுக்கும் கண்டிப்பாக கல்யாணத்துக்குரிய பிராப்தம்ங்கிறது அற்புதமாக இருக்கிறது. இது இல்லாமல் இன்னொரு அடிஷன் இருக்கு, இவங்க வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸோட உள்ள போறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது மகர ராசி, கன்னி ராசி, ரிஷப ராசி நண்பர்களுக்கு இப்போ வந்து எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் நடக்கும். அதாவது கல்யாணத்துக்குரிய பிராப்தமும் உண்டு, மறுமணத்துக்குரிய பிராப்தமும் உண்டு, which is the biggest benefit of it.
Sir, இப்போ கல்யாணம்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு அடுத்தது குழந்தை தான். எந்த ராசிக்கெல்லாம் இப்போ குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க சார்?
அமேசிங் அமேசிங். அதாவது இந்த சனி பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நான் பேசுகிற ராசிகள்லாம் ஆல்ரெடி ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே அவங்கெல்லாம் கன்சீவ் கூட ஆயிருக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது ஆக்சுவலாக. அப்படி பார்க்கும் பொழுது யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கைகூடி வரும்னா நம்பர் ஒன் சிம்மம். சிம்மராசி நண்பர்களுக்கு அஷ்டம சனி சார், என்ன சார் சொல்றீங்க? நீங்கள் நிறைய பேர் வந்து ஒரு கன்ஃபியூஷனில் உட்காந்துருக்கலாம்.
ஆமா,
அஷ்டமத்தில் போய் சனி போய் உட்காந்தா எப்படி கண்டிப்பாக பயத்தில் உட்காந்துருப்பாங்க, என்ன பண்ணணும்னு தெரியாது, நிறைய கஷ்டத்தில் உட்காந்துருப்பாங்க.
ஒரு பயத்திலேயே இருக்கு.
ஆனால் ரியாலிட்டி என்னன்னா லாபஸ்தானத்தில் போய் குரு உட்காந்துருக்க போறார். லாபஸ்தானத்தில் குரு உட்காரும் பொழுது கண்டிப்பாக மக்கள் செல்வம் ஏற்படும். அதனால கண்டிப்பாக சிம்மராசி நண்பர்களுக்கு குழந்தை பிராப்தம் உண்டு. கடகம், விருச்சிகம், அதே மாதிரி மீனம், இந்த மூன்று ராசிகளுக்கும் குழந்தை பிராப்தம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். அதனால நிறைய பேர் உங்க வீட்டில் ஒரே கலகலான்னு இருக்க போறது, சந்தோஷமா இருங்க.
சார், இப்போ நேச்சுரலாக குழந்தை பிறக்கிறத பற்றி சொல்லிட்டீங்க சார். இப்போ நிறைய பேர் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்காக, அதாவது குழந்தை நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இப்போ ஐவிஎஃப் ஐவிஓ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா சக்ஸஸ் ஆகுமா? இது கரெக்டான டைமாங்க சார் அவங்களுக்கு?
தாராளமாக பண்ணலாமா? அதாவது யாருக்கெல்லாம் கோச்சாரத்தில் சனி மாற்றம் அடையும் பொழுது, இன்ஃபேக்ட் நாலாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் கனெக்ட் ஆகும் பொழுது, இன்ஃபேக்ட் ஆறாம் இடம் கனெக்ட் ஆகும் பொழுது கூட மருத்துவத்தை க நாடக்கூடிய ஒரு தருணம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏஜ் வந்து நாற்பது வயசு ஆச்சு, எனக்கு வந்து இந்த கருத்தரிப்பு ஆகக்கூடிய அந்த முட்டை வளர்ச்சி இல்லாமல் கஷ்டப்படுறது, சில பேருக்கு எவ்வளோதான் வந்து அந்த கர்ப்பப்பை க்ளீன் பண்ணாலும் அதில் சிஸ்ட் வளர்றது, சில பேருக்கு சதை வளர்றது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து கொடுத்துட்டுருக்கோம். ஆனால் இந்த செயற்கை முறையாக செய்யக்கூடிய வைத்தியம்ங்கிறது I U I I V F as you correctly mention. அப்படி பார்க்கும் பொழுது யாருக்கெல்லாம் அந்த ஒரு பிராப்தம் இருக்குன்னா மேஷம், சிம்மம், தனுசு இந்த ராசிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தாராளமாக ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்ல குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதோட பிளஸ் இன்னொரு மூன்று ராசிகளுக்கும் இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது கும்பம், துலாம், அதுக்கப்புறம் மிதுனம், இந்த மூன்று ராசிகளுக்கும் தாராளமாக குழந்தை பிராப்தம். நீங்க சொல்ற மாதிரி ஐவிஎஃப்லையும் சான்சஸ் இருக்கு, நார்மலாகவும் குழந்தை பிறக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ரொம்ப தெளிவான விளக்கங்க சார். நிறைய பேருக்கு இது வந்து ரொம்ப ஆறுதலா இருக்குங்க சார் இந்த பதில். ஓகே, ஆரோக்கியத்துல கவனமா இருக்க வேண்டிய ராசிகள்லாம் எதுங்க சார்?
அதாவது இதுல என்னன்னா ரெண்டு ராசிகள் வந்து ஸ்பெஷல் அட்டென்ஷன், இவங்கெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இருக்காங்க. நம்பர் ஒன் வந்து மீனம். ஜென்ம சனி வர்றதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். குரு வீட்டில் சனி வரும் பொழுது உடம்ப ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும் பேசிக்கலாக. அதே மாதிரி எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் பிரிஸ்க் வாக் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு இருபது நிமிஷம் மாதிரி நீங்கள் வாக் பண்ணுறது, அது மீனம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ரெண்டாவது அஷ்டமத்தில் சனி இருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு, ஏன்னா குரு வீட்டில் போய் சனி உட்காரும் பொழுது அடி வயிறு உஷ்ணம் கோளாறு, இந்த கொலஸ்ட்ரால் பிளாக் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் அவங்க பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நண்பர்களுக்கு, மேஷத்துக்கு விரயஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்க போறார், அதனால அது விரயமா இருக்கிறனால கொஞ்சம் அது மட்டும் மேஷம் இது மூணும் பார்த்துட்டா போகிறோம், பெருசாக வேற ஒன்றும் பண்ணாது, தைரியமா இருக்கலாம்.
சார், விரயம்னு சொன்னீங்க, எந்தெந்த விதத்துல அது விரயமாகும் சார்?
இல்லை ஏதோ ஒரு யோகாசனத்துக்கு நீங்கள் போய் பணம் கட்டுற மாதிரி, ஜிம்முக்கு பணம் கட்டுற மாதிரி இப்படிலாம் ட்ரீட்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ஒரு ட்ரீட்மெண்ட் தானே.
ஆமா. அப்ப மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வேணாம்னா நீங்க யோகா, ஜிம் அந்த மாதிரி சேர்ந்துட்டீங்கன்னா போதும்.
கரெக்ட்.
ஓகேங்க சார். இப்போ ரெண்டரை வருஷத்துல வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி எல்லாத்துலயும் நிறைய பாதிப்படைஞ்சிருக்காங்க. இப்போ இது மாறுறதுனால யாருடைய வாழ்க்கையெல்லாம் கண்டிப்பா மாறும் சார்?
அதாவது ரெண்டு மூன்று ராசிகளுக்கு தான் அந்த மாதிரி ஒரு பாதிப்புகள் கொடுத்துட்டுருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கேட்டிங்கன்னா கடக ராசிக்கு last two and half years அஷ்டம சனியுடைய பாதிப்பு பயங்கர ட்ரபிள். அதே மாதிரி ஜென்மத்தில் சனி உட்காந்து கும்பராசி நண்பர்களுக்கு பல பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுத்துன்றதுன்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய பிரச்சனைகள் பார்த்துட்டு இருந்தாங்க. இது முடிஞ்சிருமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னாடா இப்படி சொல்கிறாங்கன்னு, ஏன்னா ராகு வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்க போறார். ஸோ இங்கே வந்து எப்படின்னா மழை விட்டாலும் தூறல் விழல அப்படிங்கிற மாதிரி நிலைமைகள் ஏற்படும். அப்போ ராகு வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்க போறாருன்னா அந்த இடத்துக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. ராகுங்கிறது பேசிக்கலாக மணி, மந்திர, ஔஷத காரகன். அப்போ ஏதோ ஒரு இடத்துல மெடிசன் எடுக்கிற மாதிரியோ, ஏதோ ஒரு இடத்துல கேஸ் பார்க்குற மாதிரியோ, ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனைகள் வருமோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதில் பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், பெரிய ஒரு தெய்வ அனுகிரகம் என்னன்னா, குரு மிதுனத்துக்கு மாறுறதுனால, மிதுன ராசிந்து குரு பார்வை கும்பத்தின் மேலே விழுகிறதுனால, கும்பத்துக்கு வந்து ராகு வந்து உட்கார்றதுனால பெரிய அளவுக்கு பாதிப்புகள், பெரிய அளவுக்கு வலி அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் கொஞ்சம் வருமுன் காப்போம் மாதிரி பார்த்துட்டு தான் போகிறோம், அவ்வளோதான். மேக்சிமம் வந்து செட்டில் ஆகிடும்,
அந்த பாதிப்பு வந்து இப்ப கொஞ்சம் கம்மி ஆயிரும்.
கண்டிப்பாக கம்மியாயிடுமா, கண்டிப்பாக. அதாவது எண்பது பர்சன்ட்டுக்கு மேலேயே கம்மியாயிடும்.
ஓகேங்க சார். வீட்டுக்குள்ள இப்ப பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குங்க சார், ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்ன்றது அது வந்து இப்போ குறையுமா? யார் வந்து முழுசா வெளியில வருவாங்க? எந்த ராசி வந்து வெளியில வருவாங்க?
அதாவது எல்லார் வீட்லேயுமே, அதாவது படிக்கட்டு இல்லாமல் வீடு இல்லைங்கிற மாதிரி எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக சண்டை சச்சரவுகள் இருந்துட்டு இருக்கும். அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்பொழுது தான் என்ன தசாபதி ஓடுதுன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாக்டாக சொல்ல முடியும். பட் இன் ஜென்ரல் இந்த கோச்சாரத்தின் பிராகரத்தில் பார்க்கும்பொழுது இன்னொரு ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்துக்கணும். எந்தெந்த ராசிகள் பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தா மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி நண்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மீன ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி இந்த மூன்று ராசிகளும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பேச்சை கண்ட்ரோல் பண்ணாவே பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அவ்வளவுதான். இந்த ஆறு ராசிகள் மட்டும் பார்த்துட்டா போதும்.
ரொம்ப ஒரு தெளிவான ஒரு விளக்கங்க சார். இந்த சனி பயிற்சியில யாருக்கெல்லாம் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குங்க சார்?
சூப்பர்மா, அருமையான கேள்வி. அதாவது இப்போ இருக்கிற நிலைமைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு கேள்வினே சொல்லலாம்.
ஆமா, அது பல பேருக்கு ஒரு கனவாவே இருக்குங்க sir.
For sure for sure. அப்படி பார்க்குறச்சே முதல் ராசி லக்னம் வீடு கட்டக்கூடிய பிராப்தம் அப்படின்னு எடுத்து பார்த்தா தனுசு ராசி நண்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய பிராப்தம் உண்டு. அடுத்தப்புறம் பார்க்கும்பொழுது மேஷ ராசி நண்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய பிராப்தம் உண்டு. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது மீன ராசி நண்பர்களுக்கு, விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, கடக ராசி நண்பர்களுக்கு இவங்க அத்தனை பேருக்கும் வீடு கட்டக்கூடிய பிராப்தம் தாராளமாக உண்டு.
இது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு கேள்விங்க சார். பப்ளிக் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, அதனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கொஷின்ஸ் வந்து போயிடலாம். எந்தெந்த ராசிகளுக்கு இப்போ சென்டம் அடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குங்க சார்?
இதில் ரெண்டாக பிரிக்கலாமா? அதாவது எப்படின்னா, மாணவ மாணவிகள் ஜென்ரலாக ஒரு ப்ளஸ் டூக்குள்ளே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு கேட்டால் தாராளமாக நல்லா இருக்கும். ஏன்னா சனி மாறக்கூடிய இடமே குரு வீட்டுக்கு தான் மாறுறது. அதனால் படிப்புலலாம் பெருசாக ஒன்றும் பாதிப்பு, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இல்லை. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அப்படி பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமான ராசியாக கருதப்படக்கூடியது துலாம் ராசி நண்பர்கள். துலாம் ராசிக்கு, கும்ப ராசிக்கு, மிதுன ராசிக்கு hundred percent amazing time period. இந்த டைம் பீரியடில் அவங்க என்ன பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். அதே மாதிரி போட்டித் தேர்வுகளில் அபார வெற்றி அடையக்கூடிய ராசிகளும் பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம் ப்ளஸ் தனுசு, மேஷம் இவங்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. என்ன கண்டிப்பாக தூக்கம் கெடும். சனி போய் மீனத்தில் உட்காந்துருக்குன்னா இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படாமல் there is no option at all. புரியுதுங்களா? அதனால் தாராளமாக வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி படிச்சீங்கன்னா நல்ல மார்க் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுமா.
அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் அப்படின்னு சார் சொல்லிட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
ஓகே சார், ஒரு முக்கியமான கேள்விங்க சார். இப்போ ரீசெண்டாக வந்து பூகம்பம், நிலநடுக்கம் அதெல்லாம் நம்ம பா பார்த்துட்ருக்கோம். இதே மாதிரி இப்போ சனி மாறுறதுனால இயற்கை பே பேரழிவு ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஓகே, சூப்பர், நல்ல கேள்வி. அதாவது ரெண்டு விஷயமா, ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுதுனாவே கண்டிப்பாக நிறைய என்ன சொல்றது ஈக்குவேஷன்ஸ் வந்து மாறும். அப்படி பார்க்கும் பொழுது சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறாருன்னா நீதியும் நியாயத்தையும் கண்டிப்பா நிலைநாட்டுவார் அப்படின்னு சொல்லலாம். போகக்கூடிய இடம் எங்க போகுது? மீனத்துக்கு போகுது. மீனம் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி, மதுரை, திண்டுக்கல், கொஞ்சம் பிட் ஆஃப் கொங்கு மண்டலம், இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அங்கே மெயினாக கோவில்களில் பிரச்சனைகள், கோவில்களில் அனாச்சாரங்கள், மத குருமார்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆதீனங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதே மாதிரி கோயம்புத்தூர் பேஸ்டு ஒரு மிகப்பெரிய குருவுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது சில விஷயங்களுக்கு நல்லது செய்தாலும் நிறைய பேருக்கு அது ப்ராப்ளத்தை தான் கொடுக்கும். ஏன்னா பார்வை எங்கே போய் விழுகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் பார்வை, கன்னியில் பார்வை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசில் பார்வை விழுகிறது. ரிஷபத்தின் மேலே பார்வை விழுகும் பொழுது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரான எந்த ஒரு குற்றங்கள் செய்தாலும் அதற்கான சட்டத்திட்டங்கள் கடுமையாக்கப்படும். ரெண்டாவது, பாடகர்களுக்கு, கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்தக்கூடிய நபர்களுக்கு, ப்ரொஃபஸர்களுக்கு, இவங்க அத்தனை பேருக்கும் வந்து கண்டிப்பாக புதுசாக ஒரு த சட்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் மெடிசின்ல இருக்காங்களோ, டாக்டர்ஸ் இருக்காங்களோ, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா புது சட்டங்கள் இயற்றுவதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. இந்த பார்வை படுறதுனால மேக்சிமம் அடுத்த ரெண்டரை வருஷத்துல யார் பேர்லாம் அடிபடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின்லி அந்த கலை உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், டாக்டர்ஸாக இருக்கக்கூடிய நபர்கள், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வச்சு செய்யக்கூடிய நபர்கள், நிறைய ஜோதிடர்கள் கூட அதில் பிரச்சனை மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருக்கணும். பெண்கள் பற்றி நிறைய தேவையில்லாத கருத்துக்களும், அதை எப்படி சொல்லலாம்னா ஒரு நெகட்டிவ் ஜோன்ல பெண்களை போர்ட்ரே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனியுடைய பார்வை ரிஷபத்தின் மேல இருக்கிறதுனால நடக்கக்கூடிய அம்சங்கள் அதிகமாக இருக்கு. கவனமாக இருக்கணும். அதே பார்வை கும்பத்திலும் விழுகிறதுனால கும்பம் is basically வந்து பூஜை, புனஸ்காரங்கள், ஆன்மீகம், கோவில்கள், சனாதனம், அது மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் லைக் ஜட்ஜு. நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததுல வந்து கோர்ட்டில் தான் சட்டங்கள் நிறைவேற்றப்படும். இப்போ கோர்ட்டுக்கு ஒரு சட்டம் வரும், அட்டு கோர்ட்டுக்கே ஒரு சட்டம் வரும், ஜட்ஜஸ்க்கே ஒரு சட்டம் வரும், கோவில்களுக்கு ஒரு சட்டம், பூஜை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு சட்டம், சட்ட திருத்தங்கள், இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே, கோர்ட்டுக்கே ஒரு புதுசு.
அதே மாதிரி கோர்ட்டில் பெரிய பெரிய காலேஜ், பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதே மாதிரி கோ கோவிலில் பூஜை செய்யக்கூடிய நபர்கள், கோவிலில் இந்த என்ன சொல்றது ஜாதி சம்பந்தப்பட்ட கலவரங்கள், அனாச்சாரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி சில அசம்பாவிதங்கள் நம்மளால தவிர்க்கவே முடியாது. இப்போ நீங்கள் காசி போகிறீங்க, பிரயாகராஜ் போகிறீங்க, கும்பமேளா போகிறீங்க, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல போனாலும் நமக்கே தெரியாமல் சில தீ விபத்துகள், சில வந்து இயற்கை பேரிடர்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சனி போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில, ஐ மீன் கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு சனி போறார். அது போகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா குருவுடைய வீடு அது ஆக்சுவலாக. அப்படி பார்க்கும் பொழுது ஃபினான்ஷியல் பேஸ்டு செக்டாரில் நிறைய ஃப்ராட் ஏற்படும். சைபர் கிரைம்னு சொல்லுவோம்ல, அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோன் காலில் யாருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ரிங்டோன் அடிக்குதோ இல்லையோ, எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கைன்னு அதை பத்து தடவை நம்ம கேட்க வைக்கக்கூடிய ரீசன் என்னென்னா ஆன்லைனில் திருட்டுகள், ஃபோன் பண்ணி கூப்பிட்டு மிரட்டுறது, உங்கள் ஹஸ்பண்டை தூக்கி உள்ளே வச்சுருக்கோம், உங்கள் மாமனை தூக்கி தூக்கி வச்சுருக்கோம், அரெஸ்ட் ஆகும், இந்த மாதிரிலாம் என்னமோ சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணி அந்த ஒரு ஜமத்தாரான ஒரு படம் வந்தது.
நீங்கள் பார்த்தீங்களா, அதில் எப்படிலாம் வந்து டார்கெட் பண்ணி பணத்தை ஆன்லைனில் திருட முடியுமோ அந்த மாதிரி வேலைகள் எல்லாமே இப்போ அதிகமாக அடுத்த ரெண்டரை வருஷம் வந்து மக்களுக்கே தெரியாமல் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ஒன்றரை லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லக்கூடியது, அதாவது Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் ரிஷபத்தில் சூரியன் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் கன்னியில் சூரியன் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தனுசில் சூரியன் இருக்கிறதோ, அடுத்த ரெண்டரை வருஷத்துல பணத்தை எங்கேயாவது கொடுத்து நீங்க மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடம்புல கால்சியம் டெபாசிட் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி யாரெல்லாம் வந்து அடுத்த ரெண்டரை வருஷத்துல கல்யாணம் பண்றீங்களோ, தயவு கூர்ந்து நீங்க கவனிக்க வேண்டியது, மூன்று மாதங்களுக்கு அந்த கல்யாணத்துக்குரிய பிராப்தத்தை தள்ளி வைக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா ரிஷபத்தில் சூரியன் வரும் பொழுது, கன்னியில் சூரியன் வரும் பொழுது, அதே மாதிரி தனுசில் சூரியன் வரும் பொழுது, இந்தந்த மாசங்கள்ல, தமிழ் மாதங்கள்ல இந்தந்த மாதங்கள்ல எப்பெல்லாம் வந்து சூரியன் அந்த இடத்துக்கு வராரோ கண்டிப்பா நீங்க அந்த டேட்ஸ்லாம் கல்யாணம் வைக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா சனி பார்வையில சூரியன் இருக்கும் பொழுது பாதிப்பை கொடுக்கும், அவ்வளவுதான். ஸோ இது பெரிய ஒரு நல்ல விஷயம் பண்ணுன்னு சொல்றதோட இந்த மாதிரி வெளியே நிறைய பிரச்சனைகள் தான் ஏற்படும். அவங்கவுங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். சேவிங்ஸ் அக்கௌண்ட் யாரெல்லாம் ஒரே இடத்துல முடக்கி வச்சிருக்காங்களோ, யாரெல்லாம் எஃப்டி போட்டு ஒரு இடத்துல வச்சிருக்காங்களோ, அதே மாதிரி இந்த மாதிரி பிளாக் ஆகக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்கல்ல, ஸோ இவங்க அத்தனை பேருக்கும் வந்து வேற வேற இடத்துல நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கணும்.
ஓகே.
இல்லை ரெண்டு மூணு இடத்துல நம்ம டெபாசிட் பண்ணுறது, ஒரே அடியாக ஒரே இடத்துல போய் நம்ம போடாமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா மோஸ்ட்லி நல்லாயிருக்கும். இந்த வருஷத்தோடமா அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சனி பார்வை குரு மேலே கடகத்தின் மேலே விழுகும். உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் குரு மேலே, அதாவது கடகத்தின் மேலே விழுகிறதுனால கப்பல் சார்ந்த, வெளியூர் வெளிநாடுகள் சார்ந்த, அதே மாதிரி மாணவ மாணவிகள் சார்ந்த, ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட் சார்ந்த, கலைத்துறை சார்ந்த இந்த துறைகளுக்கெல்லாம் வந்து பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி எல்லா லேடிஸ்க்குமே அது ஒன் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் நிறைய நல்ல விஷயங்களே நடக்குமா.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.